கோவை நேரு நகர் பகுதியில் உள்ள ஃபர்ஸ்ட் க்ரை இண்டெலிடாட்ஸ் ப்ரீ ஸ்கூலுக்கு பெஸ்ட் ஆஃப் கமிங் ப்ரீ ஸ்கூல் விருது பிரபல விப்ஜியோர் பள்ளி வழங்கி கௌரவிப்பு. கோவை நேரு நகர் பகுதியில் செயல்பட்டு வரும் ஃபர்ஸ்ட் க்ரை இண்டெலிடாட்ஸ் ப்ரீ ஸ்கூல் மற்றும் டேகேர் மையம் குழந்தைகளின் கல்வி மற்றும் தனி திறமைகளை ஊக்குவிக்கும் விதமாக அனுபவமிக்க நிர்வாகிகள் மற்றும் ஆசிரியர்களை கொண்டு திறம்பட செயல்பட்டு வருகின்றது. பள்ளி துவங்கி ஒரு வருடத்தில் அந்த பகுதி பெற்றோர்களிடையே பெரும் வரவேற்பை பெற்றுள்ள இந்த பள்ளி தற்போது மேலும் சிறப்பு சேர்க்கும் விதமாக சிறந்து வளரும் மழலையர் பள்ளி என்னும் விருது வாங்கி அசத்தியுள்ளனர். அதன்படி கோவை உப்பிலிப்பாளையம் பகுதியில் செயல்பட்டு வரும் விப்ஜியோர் பள்ளியில் வழங்கப்பட்டு வரும் ரேடியன்ஸ் பார்ட்னரிங் ஃபார் குரோத் பிரிவில் பெஸ்ட் ஆஃப் கம்மிங் மழலையர் பள்ளி என்னும் விருது பால்ஸ் எஜுகேஷனல் ட்ரஸ்ட் கீழ் இயங்கும் ஃபர்ஸ்ட் கிரை இன்டெலி டாட்ஸ் ஃப்ரீ ஸ்கூலுக்கு வழங்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் இந்த விருதை ஃபர்ஸ்ட் கிரை இன்டெலி டாட்ஸ் ஃப்ரீ ஸ்கூல் நிர்வாக அறங்காவலர் டாக்டர் கிறிஸ்டோபர் பால் மற்றும் முதல்வர் ஏஞ்சலின் கிறிஸ்டோபர் ஆகியோர் பெற்றுக்கொண்டனர். பள்ளி துவங்கி ஒரு வருடத்திற்குள் சிறந்த மழலையர் பள்ளியாக தேர்வு செய்யப்பட்டுள்ளதை பலரும் பாராட்டுகளை தெரிவித்து வாழ்த்துக்கள் கூறி வருகின்றனர்.